அனைவருக்கும் வணக்கங்க. ரமேஷ் Aadhinifarms ஈரோடுங்க. நம்மக்கிட்ட பெரும்பான்மையான நண்பர்கள் அப்புறம் வாடிக்கையாளர்கள்லாம் கேட்பாங்க, எப்படி உங்களால் கீரையை வந்து இயற்கை முறையில் கொண்டு வர முடியுது அப்படிம்பாங்க. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது வந்துட்டுங்க, வளமான மண்ணை உற்பத்தி பண்ணணும். வளமான மண் அப்படின்னா வந்துட்டு அதோடய ஃபிசிக்கல் ப்ராப்பர்ட்டி ஆகட்டும், கெமிக்கல் ப்ராப்பர்ட்டி, பயாலஜிக்கல் எல்லாமே வந்துட்டு உங்களுக்கு சரி விகிதத்தில் நீங்கள் வளப்படுத்தணுங்க. நாங்கள் என்ன பண்ணுறோம் அப்படின்னா, பிரதானமாக நாங்கள் பண்ணுறது வந்துட்டு ஒவ்வொரு பேட்ச் ஆஃப் கீரைக்கும் கண்டிப்பாக நாங்கள் பலதானியம் போட்டு மடக்கிடுவோங்க. நீங்கள் பார்த்துட்ருக்கிறது தான் பலதானியம். இது அடுத்த வாரத்துக்கு ரெடியாக இருக்கிற பேட்சுங்க. நீங்கள் எந்த அளவுக்கு உள்ள பயோமேட்டஸ் உள்ளே கொடுக்குறீங்களோ மண்ணுக்கு, அந்த அளவுக்கு உங்களோட மண் வளமாகும். இப்போது என்னோடய மண் எவ்வளோ வளம்னு உங்களுக்கு காமிக்கிறதுக்கு ஃபார் எக்ஸாம்பிள் உங்களுக்கு இந்த இடத்த நான் உங்களுக்கு கொத்துறேன். இதில் எந்த அளவுக்கு மண்புழுக்கள் இருக்குது, உள்ளே எந்த அளவுக்கு மக்கு பொருட்கள் இருக்குதுன்னு நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு ஒரு மண் வந்து பலதரப்பட்ட உயிர்கள் வாழ்கிறதுக்கு ஏற்ற மாதிரியான சத்தான மண்ணை நீங்கள் உருவாக்கணும். அப்படி உருவாக்குனீங்கன்னா மட்டும்தான் நீங்கள் வந்து ஒரு தரமான உற்பத்தி நீங்கள் கொடுக்க முடியுங்க. நீங்கள் இயற்கையில் பண்ணுறேன் அப்படின்ட்டு நீங்கள் மண்ணுக்கு எதுவுமே கொடுக்காம நான் இயற்கையில் எடுக்கிறேன் அப்படின்னா அது வந்துட்டு அந்தளவுக்கு உங்களுக்கான உற்பத்தி கிடைக்காது. உங்களோட சொந்த தேவைக்கு வேணால் நீங்கள் அப்படி பண்ணிக்கலாம். ஒரு விற்பனை முறையில் நீங்கள் பண்ணும்பொழுது அந்த மண்ணுக்கான உணவை நீங்கள் கொடுத்தே ஆகணுங்க. மண்ணுக்கான உணவு இந்த சென்ஸ் என்னென்னா, திரும்ப திரும்ப அதுதான் மக்கின பொருட்கள், எரு, மாட்டெரு, அந்த மாதிரி ஆட்டெரு, அந்த மாதிரியானது, பலதானியங்கள், இதை நீங்கள் கட்டாயம் கொடுக்கணும். நீங்கள் அதுக்கப்புறம் நீங்கள் பஞ்சகவியாக கொடுக்குறீங்க, ஜீவாமிர்தம் கொடுக்குறீங்க, அதெல்லாமே செகண்ட்ரிங்க. அது அப்போதைக்கு நீங்கள் கொடுக்குற ஒரு, நீங்கள் டெய்லியும் டயர்டாக இருக்கிறப்ப குடிக்கிற டீ காஃபி மாதிரி. இது வந்து உங்களோட பிரதான உணவு. நீங்கள் இதை பண்ணாமல் நீங்கள் வெறுமனே வந்து நான் பஞ்சகாவியாலேயே இல்லை ஜீவாமிர்தத்துலேயே வந்து ஒரு பயிரை எடுத்துருவேன் அப்படின்னா கட்டாயம் முடியாதுங்க. அது நீங்கள் வீட்டு தேவைக்காக நீங்கள் அந்த மாதிரி பண்ணிக்கலாம். அது கொஞ்சமாக ஈல்டு கொடுக்கும். உங்களுக்கு அது போதும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா போதும். அதை வந்து லாபகரமான ஒரு விவசாயமாக நீங்கள் பண்ணவே முடியாதுங்க. நன்றிங்க.